பன்னிரெண்டாம் வகுப்பு கணக்குப்பதிவியல் பாடத்தில் அலகு இரண்டு லாப நோக்கற்ற அமைப்புகளின் கணக்குகளில் பயிற்சி கணக்கு இருபத்தி ஒன்று. ஏற்காடு இளைஞர் சங்கத்தின் பின்வரும் பெறுதல் மற்றும் செலுத்தல் கணக்கிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மார்ச் முப்பத்தொன்னாம் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய வருவாய் செலவின கணக்கு மற்றும் இருப்புநிலை குறிப்பை தயார் செய்யவும் கேட்டிருக்காங்க. பெறுதல் மற்றும் செலுத்தல் கணக்கு கொடுத்துருக்குறாங்க. நம்ம தயாரிக்க வேண்டியது வருவாய் மற்றும் செலவின கணக்கும் இருப்புநிலை குறிப்பும் தயாரிக்கணும். ஏன்னா பெறுதல் செலுத்தல் கணக்கு இருந்தால் தான் வருவாய் செலவின கணக்கு தயாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம தியரியில் பார்த்துருக்குறோம். இப்போது பெறுதல் பக்கம் இருக்கிறதெல்லாம் நமக்கு தெரியும், வருமான பக்கம் வரும். செலுத்தல் பக்கம் இருக்க பூரா செலவுகள் பக்கம் வரும். அதாவது வருவாய் செலவின கணக்கு தயாரிக்கும் பொழுது இதெல்லாமே செலவுகள் பக்கம் வந்துடும், இதெல்லாமே வருமான பக்கம் வந்துடும். சரிங்களா? பெறுதல் செலுத்தல் கணக்கில் இருந்து வருவாய் செலவின கணக்கு தயாரிக்கும் பொழுது என்னென்ன வராது அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு தொடக்க இருப்பு வராது. அதாவது வருவாய் செலவின கணக்கு தயாரிக்கும் பொழுது பெறுதல் செலுத்தல் கணக்கில் இருக்கக்கூடிய தொடக்க இருப்பும் இறுதி இருப்பும் வராது. சரிங்களா? அப்போ தொடக்க இருப்பான ஒன்பதாயிரத்தி அறநூறு, இறுதி இருப்பான ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வராது. அடுத்து முதலின செலவு முதலின வரவு வராது. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம்னா புத்தகம் வாங்குவதற்காக பெற்ற மானியம் இது வந்து வராது, ஏன்னா இது ஒரு முதலின வரவு. அதே மாதிரி பரிசு நிதி வரவுகள் இதுவும் வராது. அடுத்து செலவுகளில் பார்த்தோம்னா முதலின செலவுகள் அப்படிங்கிறது புத்தகங்கள் வாங்கியது வராது, பரிசுகள் வழங்கியது வராது. இது தவிர மீதம் இருக்கிறது எல்லாமே வருவாய் செலவின கணக்கு வரும். அப்போ இந்த வராதுன்னு சொல்கிறோம் இல்லையா, முதலின செலவும் முதலின வரவும் இதெல்லாம் எங்கே வரும் அப்படின்னா இருப்புநிலை குறிப்பு தயாரிக்கும் போது தான் நம்ம அதை எடுத்து எழுதுவோம். இப்போ கீழே வந்து நமக்கு கூடுதல் தகவல்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு தொடக்க முதல் நிதி இருபதாயிரம். இந்த தொடக்க முதல் நிதி என்பது இருப்புநிலை குறிப்பின் பொறுப்புகள் பக்கத்தில் எழுதுவதற்காக பயன்படுத்துகிறோம். அதாவது பொதுவாக நம்ம முதல் பொறுப்புகள் பக்கம்னு சொல்லுவோம் இல்லையா, இப்போ லாப நோக்கற்ற அமைப்பில் வந்து அதை நம்ம முதல் நிதி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து புத்தகங்களுடைய இருப்பு ஒன்பதாயிரத்தி இரநூறுன்னு சொல்கிறாங்க. டேட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா ப்ராக்கெட்டில். அப்போது தொடக்க இருப்பு, புத்தகங்களுடைய தொடக்க இருப்பு ஒன்பதாயிரத்தி இரநூறு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நம்ம வாங்கினது கொஞ்சம் இருக்குது. இது ரெண்டையும் நம்ம ப்ளஸ் பண்ணி சொத்துக்கள் பக்கம் எழுதுவோம். அடுத்து கூடியுள்ள சந்தா பெறப்படாதது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே சந்தா வந்து நமக்கு வந்து கணக்கில் கொடுத்துருக்குறாங்க. இதோடு சேர்த்து பெற வேண்டிய சந்தாவை கூட்டுவோம். அதே மாதிரி இருப்புநிலை குறிப்பில் சொத்துக்கள் பக்கமும் அந்த பெற வேண்டிய சந்தா வரும். அடுத்து எழுது பொருளோட இருப்பு, தொடக்க இருப்பு இருக்குது, இறுதி இருப்பு இருக்குது. அப்போ இது சம்மந்தமாக கணக்கில் இருக்கும் பாருங்கள். எழுது பொருள் வாங்கியது இருக்கா, அப்போது நம்ம வருவாய் செலவின கணக்கில் நடப்பாண்டுக்குரியதை மட்டும் தான் பயன்படுத்தணும். அதுவும் நடப்பாண்டிற்கு என்ன பயன்படுத்தி இருக்கிறோமோ அதை மட்டும்தான் எழுதணும். அப்போ அந்த பயன்படுத்தப்பட்டதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, தொடக்க இருப்பான ஆயிரத்தி இரநூறு எழுதுபொருள் வாங்கி ஆயிரத்தி எண்ணூறு ப்ளஸ் பண்ணிக்கிறணும். அதில் வரக்கூடிய தொகையை இறுதி இருப்பான ரெண்டாயிரத்தை மைனஸ் பண்ணணும். அப்படி மைனஸ் பண்ணிட்டோம்னா எழுதுபொருளோட பயன்படுத்தப்பட்ட இருப்பு எவ்வளோன்னு சொல்லி தெரிஞ்சு போயிடும். இதுதான் வருவாய் செலவின கணக்குக்கு வரணும். அடுத்து இந்த இறுதி இருப்பான ரெண்டாயிரம் மட்டும் இருப்புநிலை குறிப்பில் சொத்துக்கள் பக்கம் எழுதுவோம். சரிங்களா? இவ்வளோதான் கணக்கு. வருவாய் செலவின கணக்கும் இருப்புநிலை குறிப்பும் தயாரிப்பது எப்படி அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். இப்போ பெறுதல் செலுத்தல் கணக்கில் இருக்கக்கூடிய செலுத்தல்கள் பக்கம் இருக்கிறது எல்லாமே நமக்கு செலவுகளாக வந்துடும். அப்போ அதில் முதலாவதாக இருக்கிறது வந்து நமக்கு சம்பளம். சம்பளம் பதினாலாயிரம். அடுத்து அலுவலக செலவுகள் ஏழாயிரத்தி இரநூறு. அடுத்து புத்தகங்கள் வாங்கியதற்கும் அது ஒரு முதலினம், அதனால் வராது. அடுத்து எழுதுபொருள். இந்த எழுதுபொருளை எடுக்கும் பொழுது நம்ம வருவாய் செலவின் கணக்கில் நடப்பாண்டுக்குரியதை மட்டும்தான் பதியணும். அப்போ இதில் வரக்கூடிய பயன்படுத்தப்பட்ட தொகையை மட்டும்தான் இங்கே கொண்டு வரணும். அப்போ அந்த பயன்படுத்தப்பட்ட பொருளை எப்படி கொண்டு வர்றது அப்படின்னா, எழுதுபொருளுடைய தொடக்க இருப்பு கணக்கில் இருக்குது இல்லையா? தொடக்க இருப்பு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ஆயிரத்தி இரநூறு கொடுத்துருக்குறாங்க. அதாவது கீழே நம்ம கூடுதல் தகவலில் கொடுத்துருப்பாங்க. இதோட அந்த ஆண்டு எழுதுபொருள் வாங்கியது இருக்குது, அதை நம்ம ப்ளஸ் பண்ணிக்கிறோம். இது நம்ம கணக்கிலே கொடுத்துருப்பாங்க ஆயிரத்தி எண்ணூறு. அப்போ ரெண்டையும் ப்ளஸ் பண்ணால் நமக்கு வந்து மூவாயிரரூவா கிடைக்கும். சரிங்களா? இப்போ எழுதுபொருளை எப்படி கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். எழுதுபொருளோட பயன்படுத்தப்பட்ட தொகையை தான் நம்ம வருவாய் செலவின கணக்கில் பற்று பக்கம் பதியணும். அப்படி பதியும் பொழுது அந்த பயன்படுத்தப்பட்ட பொருளுடைய மதிப்பை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, தொடக்க இருப்போட எழுதுபொருளோட தொடக்க இருப்போட அந்த ஆண்டு எழுதுபொருள் வாங்கியதை ப்ளஸ் பண்ணிக்கிறோம், மைனஸ் அந்த ஆண்டுக்குரிய எழுதுபொருளுடைய இறுதி இருப்பு. இது வந்து நம்ம கணக்கில் கூடுதல் தகவலில் கொடுத்துருப்பாங்க. இந்த இறுதி இருப்பை நம்ம வந்து மைனஸ் பண்ணிக்கிறோம். அப்போ இந்த இறுதி இருப்போட தொகை எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம், ரெண்டாயிரம் ரூபா. அப்போ மூவாயிரத்தில் ரெண்டாயிரத்தை மைனஸ் பண்ணோம்னா ஆயிரம் ரூபா. இந்த ஆயிரம் ரூபாய் என்பது தான் பயன்படுத்தப்பட்ட பொருளுடைய மதிப்பு. சரிங்களா? இதைத்தான் கொண்டு வந்து எழுதணும். அடுத்து வந்து செய்தித்தாள் வாங்கியது ரெண்டாயிரத்தி நூறு.
அடுத்து பரிசுகள் வழங்கியது வந்து நமக்கு வந்து செலவுகளில் வராது. அப்போ செலவுகளில் இவ்வளோ தான் வரும். அடுத்து வருமானங்கள் பக்கம் எழுதுகிறோம். வருமானங்கள் பக்கத்தில் முதலாவதாக இருக்கிறது பெறுதல் பக்கம் சந்தா. ஏன்னா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கைரொக்கம் வராது. புத்தகம் வாங்குவதற்காக பெற்ற அரசு மானியம் வந்து ஒரு முதலினம், அதனால் வராது. அப்போ சந்தாவை எடுத்துக்கிறோம். சந்தாவுடைய தொகை இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூறு. இதிலிருந்து கீழே கூடுதல் தகவல்களில் கூடுதல் தகவல்கள் அப்படிங்கிற இடத்துல நமக்கு சந்தாவை பற்றி ஒரு தகவல் கொடுத்துருக்குறாங்க. அதாவது கூடியுள்ள சந்தா பெறப்படாததுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதை நம்ம ப்ளஸ் பண்ணிக்கிறோம். இதை ஏன் ப்ளஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம தியரிலையும் பார்த்துருக்குறோம். அதோடைய தொகை ஆயிரத்தி எழுநூறு. இப்போ ப்ளஸ் பண்ணுறோம். ஜீரோ ஜீரோ அஞ்சு ஆறு ரெண்டு இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு. அடுத்து வந்து சேர்க்கை கட்டணம். சேர்க்கை கட்டணம் ரெண்டாயிரம். அடுத்து பரிசு நிதி வரவுகள் வராது. அடுத்து வங்கி வட்டி ஆயிரத்தி ஐநூறு. அடுத்து பழைய செய்தித்தாளை விற்றது, இது நமக்கு ஒரு வருமானம் ஆயிரத்தி நூறு. வருவாய் செலவின கணக்கில் வரக்கூடிய தகவல்களை பதிஞ்சாச்சு. அடுத்து நம்ம இருப்பு கட்டுறோம். இருப்பு கட்டும் பொழுது பார்த்தாலே தெரியுது எந்த பக்கம் தான் அதிகமாக இருக்குது, வரவு பக்கம் அதிகமாக இருக்குது. அப்போ வரவு பக்கத்துடைய மொத்தம் பார்க்குறோம் முப்பத்தி ஓராயிரத்தி நூறு. அப்போது முப்பத்தி ஓராயிரத்தி நூறு வரவு பக்கம். பற்று பக்கம் கூட்டுறோம் பதினாலு. பற்று பக்கத்துடைய மொத்த தொகை இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு. அப்போ அதிகமான தொகையிலேருந்து குறைவான தொகையை நம்ம மைனஸ் பண்ணுறோம். ஜீரோ ஜீரோ, இங்கே ஒன்று கடை வாங்குகிறோம் பதினொன்று, இங்கே அப்போ ஜீரோ ஆயிரும். பதினொன்றில் எட் பதினொன்றில் மூணை மைனஸ் பண்ணோம்னா எட்டு, இங்கே ஜீரோவில் நாலை மைனஸ் பண்ண முடியாது, இங்கே வாங்குகிறோம் அப்போ பத்து, பத்தில் நாலு போச்சுன்னா ஆறு, இங்கே ரெண்டு ஆயிரம், ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோ, அப்போ ஆறாயிரத்தி எண்ணூறுரூவா வருது. இப்போ இந்த ஆறாயிரத்தி எண்ணூறுரூவா எந்த பக்கம் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். பற்று பக்கம் குறைவாக இருக்குது. அப்போ பற்று பக்கம் வந்ததுன்னா இதுக்கு பேர் நம்ம என்ன சொல்லுவோம், உபரி. அப்போ இந்த தொகை ஆறாயிரத்தி எண்ணூறு, இது நம்ம கண்டுபிடிச்ச தொகை. இப்போ டோட்டல் ரெண்டு பக்கம் எவ்வளோ வரும், முப்பத்தி ஓராயிரத்தி நூறு. முப்பத்தி ஓராயிரத்தி நூறு. இந்த உபரியை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அதாவது எப்படி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னோம்னா, செலவுகளை காட்டிலையும், அதாவது நம்ம பற்று பக்கத்தை காட்டிலையும், அதை தான் சொல்கிறோம், செலவுகளை காட்டிலும் வருமானம் மிகுதி. என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ நம்ம டேலி பண்ணும்போதே பார்த்தோம் இல்லையா, இது வந்து செலவுகள், இது வருமானங்கள். அப்போ செலவுகளை காட்டிலையும் வருமானங்கள் மிகுதியாக உள்ளது. சரிங்களா? அப்போ இதிலேருந்து தானே இதெல்லாம் நம்ம ப்ளஸ் பண்ணி மைனஸ் பண்ணியிருக்கிறோம். அப்போ இதுக்கு பேர் உபரி. நம்ம வருவாய் மற்றும் செலவின கணக்கை பொறுத்தளவு இதில் லாபம்னு சொல்ல மாட்டோம், நம்ம உபரி அப்படின்னு தான் சொல்லுவோம். அடுத்ததாக நம்ம இருப்புநிலை குறிப்பு தயாரிக்கிறோம். இருப்புநிலை குறிப்பில் நம்ம பொறுப்புகள் பக்கத்துலேருந்து ஆரம்பிச்சுக்கலாம். கணக்கில் கூடுதல் தகவல்களை நமக்கு ஏற்கனவே முதல் நிதி கொடுத்துட்டாங்க. பொதுவாக நம்ம முதல் அப்படின்னு சொல்லுவோம், ஆனால் இந்த மாதிரி கணக்கில் வந்து முதல் நிதி அப்படின்னு சொல்லுவோம். முதல் நிதியுடைய மதிப்பு இருபதாயிரம் ப்ளஸ் இங்கே கிடச்சிருக்கு இல்லையா உபரி, இந்த உபரியை நம்ம இது கூட ப்ளஸ் பண்ணிக்கிறோம். அப்போ ஆறாயிரத்தி எண்ணூறு. உபரியாக இருந்தால் ப்ளஸ் பண்ணிக்கிறோம், பற்றாக்குறையாக இருந்தால் மைனஸ் பண்ணிக்கிறோம். அப்போ ப்ளஸ் பண்ணுறோம் இருபத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு. அடுத்து வேறு என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். புத்தகம் வாங்குவதற்காக பெற்ற அரசு மானியம் இருக்கு இல்லையா, இது நம்ம அந்த கணக்கு வரும்போதே இதை வந்து நம்ம வருவாய் செலவின கணக்கு வரும்போதே சொன்னோம், இது அங்கே வராது, இங்கே தான் வரும், இருப்புநிலை குறிப்பில் தான் வரும். அப்போது புத்தகம் வாங்குவதற்கான அரசு மானியம் எவ்வளோ கிடச்சிது அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய். அடுத்து பரிசு நிதி. பரிசு நிதி நம்ம கணக்கில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆறாயிரம் ரூபா கொடுத்துருக்குறாங்க. அதாவது பெறுதல் பக்கத்தில் இருக்கும். அதாவது பரிசு நிதி வரவுகள் அப்படின்னு சொல்லி இருக்கும். இது நமக்கு வந்த தொகை ஆறாயிரம். நம்ம எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோமோ அதை நம்ம மைனஸ் பண்ணிக்கிறோம். அப்போ இந்த செலுத்தல்கள் பக்கம் நம்ம வந்து பரிசுகள் வழங்கியதுன்னு இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா செலவு பண்ணியிருக்கிறோம். அப்போது ஆறாயிரரூவா வந்திருக்குது, அதில் நம்ம பரிசுகள் வழங்கியது எவ்வளவோ அந்த தொகையை கழிச்சுக்கிறோம். கழிச்சா மீதம் இருக்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய தொகை. அப்போ ஆறாயிரத்தில் ஐயாயிரத்தை நம்ம மைனஸ் பண்ணுறோம். அப்போ மீதம் இருக்கக்கூடிய தொகை ஆயிரம். சரிங்களா? இதுதான் பொறுப்புகள் பக்கத்தில் இவ்வளோ தான் வரும். அடுத்து வந்து சொத்துக்கள் பக்கத்தில் எடுக்கிறோம். சொத்துக்கள் பக்கத்தில் எடுக்கும்போது இறுதி ரொக்கம் எடுத்துக்கிடுவோம். கணக்கில் வந்து செலுத்தல்கள் பக்கம் கொடுத்துருக்கக்கூடிய இறுதி ரொக்கம் நம்ம இங்கே எடுத்து எழுதிக்கிறோம் ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம். இது இல்லாமல் என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புத்தகங்கள். அடுத்ததாக வந்து புத்தகங்கள் பார்க்குறோம். இந்த புத்தகங்களில் வந்து ஏற்கனவே நம்ம கூடுதல் தகவல்கள் அப்படிங்கிற இடத்துல தொடக்க இருப்பு கொடுத்துருப்பாங்க. புத்தகத்துடைய தொடக்க இருப்பு அதை இப்போ அது எவ்வளோன்னு பார்க்குறோம், ஒம்பதாயிரத்தி இரநூறுவா கொடுத்துருக்குறாங்க. இது இல்லாமல் கணக்கில் நமக்கு செலுத்தல்கள் பக்கத்தில் புத்தகங்கள் வாங்கியது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ தொடக்க இருப்போட வாங்கியதை நம்ம ப்ளஸ் பண்ணிக்கிறோம். அடுத்து சந்தாவில் வந்து கூடியுள்ள சந்தா, இது வந்து சொத்துக்கள் பக்கம் வரும். இப்போ கூடியுள்ள சந்தா எவ்வளோ எழுதியிருக்கிறோம் ஏற்கனவே நம்ம ஆயிரத்தி எழுநூறு. இது நமக்கு வந்து கூடுதல் தகவல்கள் அப்படிங்கிற இடத்துல இருக்கும். அடுத்து எழுதுபொருளுடைய இறுதி இருப்பு.
கூடுதல் தகவல்கள் அப்படிங்கிறது இல்லையா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய இறுதி இருப்பு ரெண்டாயிரம் ரூபாய். அப்போ கணக்கில் சொத்துக்கள் பக்கம் பொறுப்புகள் பக்கம் என்னென்ன வருமோ அதை எடுத்து எழுதிட்டோம். பொதுவாக நம்ம இருப்புநிலை குறிப்பினால என்ன சொல்லியிருக்கிறோம், ஆட்டோமேட்டிக்காக டேலி ஆகணும், நம்ம டேலி பண்ணக்கூடாது. சரிங்களா? அப்போ பொறுப்புகள் பக்கம் கூட்டி பார்க்குறோம், ஒரு தொகை கிடைக்கும் இல்லையா, அதே தொகை சொத்துக்கள் பக்கம் வரும். அப்படி வந்துச்சுன்னா தான் இந்த கணக்கு நமக்கு சரின்னு சொல்லி அர்த்தம். இல்லாட்டி ஏதோ ஒரு இடத்துல தவறு பண்ணியிருக்கோம்னு சொல்லி அர்த்தம். சரியா? சரியாக இருக்கான்னு பார்ப்போமா? இப்போ இருப்பு கட்டும்பொழுது எல்லா தொகையும் சரியாக இருக்கான்னு பார்த்துக்குறோம். இந்த புத்தகங்களுடைய இருப்பு வந்து தொடக்க இருப்பு ஒன்பதாயிரத்தி இரநூறு, வாங்கியது வந்து பதினையாயிரம். சரிங்களா? இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்தது, இப்போ நான் சரி பண்ணி அதை பார்த்ததுனால நான் திருத்திக்கிட்டேன். அப்போ டோட்டல் வந்து இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு. இப்போ நம்ம கூட்டி பார்ப்போம் சரியாக இருக்கான்னு சொல்லி. இருபத்தி ஆறு பத்து முப்பத்தாறு ஒன்று முப்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூறு. அப்போ பொறுப்புகள் பக்கம் முப்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூறு வருது. ஃபஸ்ட்டு ரெண்டு டிஜிட் வந்து ஜீரோ. இப்போ மூணாவது டிஜிட் பார்க்குறோம், ஏழு ஏழு ப்ளஸ் ரெண்டு ஒம்பது, ஒம்பது ஒம்பது பதினெட்டுக்கு எட்டு, இதை ஒன்று மூணு நாலு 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 எட்டு, எட்டு ப்ளஸ் ஒரு ஒம்பது பதினேழுக்கு ஏழு, மீதம் ஒன்று ரெண்டு ஒன்று மூணு. அப்போது சொத்துக்கள் பக்கமும் முப்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூறு வருது. அப்போ நம்ம போட்ட கணக்கு வந்து சரி.